வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கருத்துகள் அது சார்ந்த தேடல்களை எங்கள் மனதை நோக்கி திருப்பி இருக்கின்றன. அதுபோல எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுகள் உங்களுடைய ஆதரவுக்கு தக்க எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை உருவாக்கி இருக்கின்றன. தொடர்ச்சியாக தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி இரண்டு செய்திகள் நாடாளுமன்றத்தில் நடந்ததுதான் இரண்டு. ஒன்று, நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்தை ஏற்று நாடாளுமன்றத்தின் சபாநாயகர்கள் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உறுதியை கொடுத்திருக்கிறார். அது எதனை மையப்படுத்தி, எந்த சம்பவத்தை முன்னிலைப்படுத்தி போன்ற விடயங்களை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாவது விடயம், வைத்தியர் அர்ஜுனாவை சபையிலிருந்து வெளியேற்றி விடுவேன் என்று அதே சபாநாயகர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்து. இது எதற்காக சபாநாயகர்கள் வைத்தியர் அர்ஜுனாவை வெளியேற்றி விடுவேன் என்று குறிப்பிடக்கூடிய களத்தை எடுத்தார்? இந்த இரண்டு விடயங்களை மையப்படுத்திய செய்திகளைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல இதில் நாங்கள் சொல்லக்கூடிய விடயங்களில் ஏதாவது உங்களுக்குடைய கருத்துக்கள் இருந்தால் அந்த கருத்துக்களை பதிவிடுங்கள். அந்த கருத்துக்கள் சார்ந்த தேடலோடு நாம் பயணிப்பதற்கான ஒரு சூழல் அமையும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அவையில் பேசுவதற்கான சில களங்கள் இருக்கிறது. சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவையில் பேசக்கூடாத வார்த்தைகளை பேசிவிடுகிறார்கள். இப்படி பேசக்கூடாத வார்த்தைகள் பேசப்படுகின்றதை சபாநாயகர்கள் கண்டும் காணாமல் சென்றுவிட்டால் அந்த வார்த்தைகள் அங்கீகரிக்கப்பட்ட வார்த்தைகளாக மாறிவிடுகிறது. எனவே இப்படி அதாவது நாடாளுமன்றத்தில் பேசக்கூடாத, அதாவது ஒரு அநாகரிகமான வார்த்தைகளை பேசக்கூடிய விடயங்களை உடனடியாக அவை குறிப்பிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அதுபோல பேசக்கூடியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு களத்தை இந்த ஆட்சி மன்றம் உருவாக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு இன்று நாடாளுமன்றம் அதற்கான நகர்வுகளை எடுத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். சபாநாயகரை பொறுத்த மட்டில் அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், அவை நாகரிகத்தை மீறி பேசக்கூடியவர்களுடைய கருத்துகள் குறிப்புகளில் இருக்காது. அதுபோல அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான களங்கள் முன்னெடுத்து வைக்கப்படும் என்கின்ற ஒரு செய்தியை எடுத்து வைத்திருக்கின்றார். அப்படியென்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த நியாயமான கருத்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. எப்பொழுதுமே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் தன்னை மட்டும் மையப்படுத்திய ஒரு பயணத்தை எடுப்பதல்ல.
தன்னை போன்ற மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு உரிமை வேண்டும், அவர்களுக்கான அங்கீகாரம் வேண்டும், ஒரு மரியாதை வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக பயணிப்பார். முன்பு ஒரு முறை ஐயா ஸ்ரீதரன் அவர்களை சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக விமர்சித்த பொழுது கருத்து வேறுபாடுகள் இருந்த அந்த சூழலிலும் ஐயா ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஆதரவாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் எழுப்பிய போர்க்குரல் வியப்பாக பார்க்க வைத்தது என்பதை விட வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த நேர்மையான அந்த பயணத்தை வியந்து பார்க்க வைத்தது என்பதுதான் நிஜம். எனவே வைத்தியர் அர்ஜுனா அந்த நாடாளுமன்றத்தின் மரபுகளை முன்னிலைப்படுத்தி அவர் எடுத்து பயணிக்கக்கூடிய பல விடயங்கள் பாராட்டுக்குரியதாக இருக்கின்றது. தற்பொழுது கூட அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த கருத்துகளும் ஏறக்குறைய அதனை மையப்படுத்தியதாக இருக்கிறது என்றுதான் நாம் நினைக்கின்றோம். இரண்டாவது விடயம், வைத்தியர் அர்ஜுனாவை அவையிலிருந்து வெளியேறுங்கள் அல்லது வெளியேற்ற வைப்பேன் என்று சபாநாயகர் மிகவும் கோபத்தோடு குறிப்பிட்ட ஒரு விடயத்தை குறித்தும் பார்க்க வேண்டியதிருக்கிறது. அது என்ன விடயம் என்கின்ற பொழுது, நிதிநிலை அறிக்கையை மையப்படுத்தி இரண்டாவது நாள் விவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த விவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழலில் வசந்த சமர சிங்கே என்கின்ற ஒரு அமைச்சர் கருத்துக்களை பேச ஆரம்பிக்கின்றார். அந்த அமைச்சர் கருத்துக்களை பேச ஆரம்பிக்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனாவும் இன்னொரு சிங்கள எதிர்க்கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்கின்றார்கள். இது அமைச்சரால் தொடர்ந்து பேச முடியாத ஒரு சூழல். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நியாயமான கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். உங்களுடைய மந்திரி சபையில் நீங்கள் செயல்படுத்துவதாக சொல்லக்கூடிய விடயங்களில் முரண்பாடுகள் இருக்கிறது, அல்லது செயல்படுத்தியதாக சொல்லக்கூடிய விடயங்களில் அப்படி ஒரு செயல்பாடுகள் நடைபெறவே இல்லை என்று கடுமையான எதிர்ப்புகளை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவு செய்கின்றார். இதனால் அமைச்சருக்கு தொடர்ந்து பேச முடியாத நிலைமை ஏற்படுகின்றது. உடனடியாக சபாநாயகர் கடுமையான ஒரு கோபத்தோடு வைத்தியர் அர்ஜுனா அவர்களையும் அந்த இன்னொரு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரையும் கடுமையாக எச்சரிக்கிறார். நீங்கள் தொடர்ச்சியாக அமைச்சர் பேசுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் உங்களை நான் நாடாளுமன்றத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான களத்தை எடுக்க வேண்டியதிருக்கும். அவை நாகரிகம் என்னவென்பதை கூட தெரியாமல் நீங்கள் கூச்சல் போட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள் என்று சபாநாயகர் கடுமையாக எச்சரிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடிகின்றது. அப்படியென்றால் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான நிலைப்பாடு ஒன்று நாடாளுமன்றத்தில் உருவாகி இருக்கிறது என்பதா என்கின்ற கேள்வி எழும்பாமல் இல்லை. வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்தமட்டில் இரண்டு விடயங்கள் பேசப்பட்டன. ஒன்று, நாடாளுமன்றத்தில் அவர் துகில் கொண்ட விடயம், அதாவது அவர் தூங்கிய விடயத்தை மையப்படுத்திய செய்தி.
இது பரபரப்பாக ஊடகங்களில் முதன்மையான களத்தை பிடித்தது. வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்று. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்தமட்டில் இது சார்ந்த ஒரு தெளிவுபடுத்தியிருக்கிறார் நாடாளுமன்றத்தில். நான் அயர்ந்து தூங்கிவிட்டேன் என்று என்னை விமர்சனம் செய்கிறார்கள். ஆனால் நான் அயர்ந்து தூங்கவில்லை. நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நிதிநிலை அறிக்கையில் வடக்கு பகுதிக்கு ஒரு புண்ணாக்கும் நீங்கள் செய்யவில்லை. அதற்கான எந்த களங்களையும் நீங்கள் உருவாக்கவில்லை. அப்படிப்பட்ட சூழலில் இந்த நாடாளுமன்றத்தில் இந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்தால் என்ன, செய்யாவிடில் என்ன? அதை குறித்து நான் ஆவலோடு தேடி இதில் என்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது என்று என்னுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய நிதிநிலை அறிக்கைக்காக நான் விவாதிக்க களம் அமைக்கக்கூடிய சூழல் தேவையற்ற ஒன்று என்று நான் நினைக்கின்றேன். எனவேதான் நான் அயர்ந்து தூங்கியது போல இந்த நாடாளுமன்றத்தில் நான் தூங்கியது போல இருந்தேன் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலே இந்த அரசினால் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கையில் வடக்கு பகுதிக்கான ஒரு நிதிநிலை அறிக்கையில் வடக்கு பகுதிக்கான பண ஒதுக்கீடுகள் சரிவர செய்யப்படவில்லையா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அதுதான் நிஜம் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் புள்ளி விவரங்களோடு பல கருத்துக்களை பதிவிட்டு அதற்கான ஆதாரங்களை எடுத்து வைக்கின்றார். அந்த ஆதாரங்கள் இப்பொழுது அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது ஆட்சியாளர்களுக்கு என்பதுதான் நிஜம். எனவேதான் தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனா பல விடயங்களை குறித்து கேள்வி கேட்கிறார். நாம் இப்படியே விட்டுவிட்டு இருந்தால் நாம் நம்முடைய கருத்துக்களை பதிவிட முடியாது என்பதை விட நம்முடைய தவறுகள் வெளியே தெரிய ஆரம்பித்து விடும் என்று ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் பயந்து போய் இருக்கக்கூடிய காரணத்தினால் சபாநாயகரை வைத்து வைத்தியர் அர்ஜுனாவை மிரட்டக்கூடிய களங்கள் தான் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா தமிழ் மக்கள் சார்ந்த களங்களில் மிக தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது நாடாளுமன்றத்தில் அவர் எழுப்பியிருக்கக்கூடிய போர் முரசு பலரை அதிர வைத்திருக்கிறது என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் தமிழர்களுக்கான ஒரு விளக்கு தீக்குச்சியை அவர் கொளுத்தி வைத்திருக்கிறார் என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. காத்திருப்போம். இன்னும் பல விடயங்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.